Hi friends, 2 நிமிஷம் சமையல். இன்றைக்கி 2 நிமிஷம் சமையலில் ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் 2 நிமிஷம் சமையலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனே கிளிக் பண்ணி வச்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம துண்டு கருவாடில் கருவாடு தொக்கு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அதை நம்ம குயிக்காக பார்த்துடலாம். அதுக்கு இப்போ நல்லா சூடு பண்ண தண்ணி எடுத்திருக்கேங்க. நல்லா கொதிக்க வச்ச தண்ணி எடுத்திருக்கேங்க. இந்த கருவாடு தொக்கு செய்கிற அளவுக்கு நான் கருவாடு எடுத்திருக்கேன். நல்லா பெரிய பீஸாக நான் ஒரு 7 பீஸ் எடுத்திருக்கேங்க. இது நல்லா வந்து தண்ணியிலே நல்லா ஊறிட்டு நல்லா அலசி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் இதில் உள்ள உப்புலாம் நமக்கு போகும். நல்லா 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கலாங்க. வாஷ் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான சைஸில் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் எடுத்துட்டேன். வாங்க அதை குயிக்காக நம்ம பார்த்துடலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுருக்கேங்க. 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு 2 பெரிய சைஸில் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்க்கும்போது நல்லா சுவையாக இருக்குங்க இந்த கருவாடு தொக்கு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா கிளறி விட்டு நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாங்க வெங்காயத்தை. வெங்காயம் பாருங்கள் நல்லா சாஃப்டாக இப்போ வெந்து வந்திருக்கு. இது போல் வெங்காயம் சாஃப்டாக ஆன பிறகு ஒரு 5 பல்லு வெள்ளைப்பூடை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். 5 நிமிஷம் கழித்து நல்லா இந்த மாதிரி வெங்காயம் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் பெரிய சைஸில் 2 தக்காளியை நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. கிளறி விட்டுட்டு இதை நல்லா மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். நல்லா மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சுருந்தேங்க. இந்த ஸ்டேஜ் வந்தோடனே நல்லா சாஃப்டாக தக்காளி வெந்த பிறகு கொஞ்சனா உப்பு சேர்த்துருக்கேங்க. உப்பு சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். இது வந்து வெங்காயத்துக்கும் தக்காளிக்கு மட்டும்தாங்க உப்பு சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நமக்கு கருவாட்டில் உப்பு இருக்கும். இருந்தாலும் நம்ம 2 தடவை நல்லா அலசிட்டனால உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சனா உப்பு சேர்த்துருக்கேங்க. கருவாடு செய்யும்போது உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. குழம்பு மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. காரம் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி கூட்டிய குறைச்சி சேர்த்துக்கோங்க. இது மாதிரி சேர்ந்து செய்யும்போது ஒரு பானை சோறு கூட சாப்பிட்லாங்க. இந்த கருவாடு தொக்குக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே கருவாடு குழம்பு, கருவாடு தொக்குலாம் போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த மிளகாய்த்தூள்லாம் சேர்த்த பிறகு பச்சை வாசனை போகிறதுக்காக அப்படியே இதை வந்து சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு வேக வச்சுக்கலாங்க. இதில் வந்து தண்ணி வந்து சேர்க்க வேண்டாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இடையில இடையிலேயே நம்ம கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நறுக்கி வச்ச கருவாடு துண்டுகளை சேர்த்துக்கலாம்.
இப்போ சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஏன்னா நம்ம ட்ரையாக செய்கிறதுனால தண்ணி சேர்க்க வேணாம். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ரொம்ப அதிகமாக அனல் இருந்ததுன்னா ரொம்ப கருகிடும். அதனால் சிம்மில் வச்சுட்டு நல்லா மூடி போட்டு நல்லா வேக வச்சுட்டே இருந்தோம்னா அருமையான துண்டு கருவாடு தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இப்போ 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம் பாருங்கள். ரொம்ப சுவையான துண்டு கருவாடில் தொக்கு செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், பார்க்கும்போதே இப்போயே சாப்பிடணும் போல் இருக்குது. அந்த அளவுக்கு சுவை கூடுதலான இந்த கருவாடு தொக்கை நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கடைசியாக நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக ஒரு கத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், செம்ம அருமையாக இருக்குது. இப்போ இதை ஒரே ஒரு துண்டு இருந்தாலே போதுங்க, ஒரு பானை சாதம் சாப்பிட்டலாம். அந்த அளவுக்கு சுவை கூடுதலான கருவாடு தொக்கை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் சிம்பிளான ரெசிபி, அன்றாட செய்யக்கூடிய ரெசிபி, ஹெல்த்தியான ரெசிபி வேணும்னா 2 நிமிஷம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நன்றி. Thank you friends.